சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவின் தலைமை அலுவலகத்திலிருந்து மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி உள்ளது. வருகின்ற சட்டசபை தேர்தலில் யாரெல்லாம் வேட்பாளராக களமிறங்கப் போகிறார்கள், அதற்கான விருப்ப மனு கொடுக்கக்கூடிய நாளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். இதில் ஓபிஎஸ் அவர்கள் தனது பங்களிப்பை தெரிவிப்பாரா? அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதாக ஒரு பக்கம் கூறியுள்ள நிலையில், மறுபக்கம் நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இரட்டை இலை சின்னத்தில்தான் நான் போட்டியிடுவேன், அதற்கான விருப்ப மனுவையும் நான் அதிமுகவின் தலைமை அலுவலகத்தில் அனுப்பி வைப்பேன் என்று ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளரிடம் இருந்து தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இது உண்மைதானா என்பதை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதாவது அதிமுகவின் விருப்ப மனு என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெயரளவிற்குத்தான் அதை கூறியுள்ளார். ஆனால் ஒட்டுமொத்த நிர்வாகிகள் தங்களது தொகுதியில் இருக்கக்கூடிய நற்பெயரை பயன்படுத்தி கடிதங்களை அனுப்பினாலும் பதவியை பெற வேண்டும் என்றால் பணத்தை கொடுத்துதான் பதவியில் அமர முடியும், வேட்பாளராக நியமனம் செய்ய முடியும். இதனால் விருப்பமனு என்பது பெயரளவிற்குத்தானே தவிர ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாரை தேர்வு செய்திருக்கிறாரோ அவர்தான் களத்தில் வேட்பாளராக களமிறங்குவார். டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் விருப்ப மனு அனுமதிக்கப்படும் என்றும் தலைமை அலுவலகத்தில் யார் வேண்டுமானாலும் கொடுக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இதனால் அதிமுக வெற்றியடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்று கேட்டால், நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதேபோல்தான் விருப்ப மனுவை கொடுக்க வேண்டும் என்று அறிவிப்பை வெளியிட்டார். ஆனால் யாரை தேர்வு செய்தார் என்று பார்க்கும் பொழுது பணக்காரர்களாக இருந்தவர்களை தான் தேர்வு செய்தார். அவர்கள்தான் வேட்பாளராக நியமனம் செய்யக்கூடியவர்கள்தான் கட்சி பணிகள் முழுமையாக, தேர்தல் பணிகள் முழுமையாக சொந்த செலவில் செலவு செய்ய வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக கூறியிருந்தார். இதனால் தேர்தலில் முழுவதுமாக கவனத்தை செலுத்திய பணக்கார வேட்பாளர்கள் பணத்தை கோடிக்கணக்கில் இறக்கியும் தோல்வியை அடைந்தார். அதற்கு காரணம் உட்கட்சியில் இருக்கக்கூடிய மோதல்தான் என்பதையும் புரிந்து கொள்ள முடிகிறது. சரி, ஓபிஎஸ் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட வாய்ப்பு இருக்கிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. இரட்டை இலை சின்னத்தில் ஓபிஎஸ் அவர்கள் போட்டியிட முடியாது. மேலும் அவர் தேர்தலில் போட்டியிடுவார். ஆனால் புதிய சின்னத்தில் சுயேட்சையாகவோ அல்லது தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைத்தோ அவர் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. மக்களாகிய தொண்டர்களாகிய உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஓபிஎஸ் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டால் வெற்றி உறுதிதா அல்லது புதிய சின்னத்தில் போட்டியிட்டால் வெற்றி உறுதிதா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.